நான் வழக்கம் போல் மாடி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றலாம்னு சொல்லி மேலே போய் பார்த்தா ஒரு அதிர்ச்சியான விஷயம் காற்று கிடந்துருச்சு. தொட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு அடையாளம் தெரியாத ஒரு பறவை குஞ்சு one day இருக்கும் போல இருக்குது. கண்ணு திறக்காத ஸ்டேஜில் வெயிலில் அப்படியே கிடக்குது. சரி பார்த்தோன்னா அதை அப்படியே காப்பாற்றிடலாம் பார்த்தா பக்கத்தில் ஒரு காக்காவும் நின்றுச்சு, ரெண்டு காக்காவும். ஸோ அதை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எடுத்து கொண்டு போயிட்டு எடுத்து பாதுகாத்துட்டு அதுக்கு எதாவது ஃபீட் பண்ணணும். இது என்ன சாப்பிடுன்னு தெரியாது. பட் தண்ணி வந்து ஒரு குளோபல் ட்ரிங்க்குன்றதுனால அந்த தண்ணியை எப்படியாச்சும் அதை கொடுத்துடணும்னு சொல்லிக்கிட்டு இலை அது குத்தவும் கூடாதுன்னு சொல்லி இலையோட நுனியில் தண்ணி தொட்டு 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 அதுக்கு வாய் வச்சோன்னா அது கொஞ்சம் உயிர் வந்துருச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதுக்கு இன்னும் சரியாக குடிக்கவும் தெரியல, ஒன்றும் தெரியல. அங்கிட்டு இங்கிட்டும் உருண்டு உருண்டு புரளுது. ஸோ அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் அது போகிற போக்கெல்லாம் பார்த்து தண்ணி எடுத்து முக்கி முக்கி அதை வாயில் படுற மாதிரியே வச்சு வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டில்லு வந்து அதால் கரெக்டாக நம்மளுக்கும் சரியாக ஃபீட் பண்ண தெரியல, அதுக்கும் எப்படி குடிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. குப்பை உடம்புலலாம் ஓட்டம் நம்மளுக்கு கொஞ்சம் பயம் தான் வச்சுது. அது ஹோல்டு பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது உடம்பு எல்லாமே புசு புசுன்ட்டு, நகையும் பட்டு செத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பயமும் இருந்துச்சு. எப்படியோ மேனேஜ் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதுவும் குடிச்சு அது ஸ்டமக்லாம் வந்து டம்மி ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஓரளவுக்கு ஆனதுக்கப்புறம் அது குடிக்காமல் கொஞ்சம் போய் ஒரு ரெஸ்ட் எடுத்து படுத்துச்சுது. சரின்னு சொல்லிட்டு இந்த மீன் டைம் அதுக்கு நம்ம பெட் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு உமியை கொட்டி அதில் அந்த பேர்டை வைக்கலாம் பார்த்தா அது இருந்துச்சு. ஸோ முள்ளு குத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி இலையெல்லாம் விரித்து அதில் கொஞ்சம் வச்சு அதுக்கு ஒரு டப்பாவில் மூடி சேஃப் கார்ட் பண்ணி வச்சுருக்கோம்.